அருமையான படம் ராஜா, நீடூழி வாழணும் அவர். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அஜித் ரொம்ப நீடூழி வாழணும். நல்ல படம்.
போதும், ரொம்ப செட்டி ஆயிட்டாங்க.
அவரோட ரியல் லைஃப் எப்படி அப்பாவா இருக்காரோ அதே மாதிரி இருந்தார்.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ஒரு பெரிய ஹீரோ இந்த அளவுக்கு பண்ணுவாருங்கிறது
வந்து யாருடைய ரசிகரும் கிடையாது. போடுறாங்க பார்த்தீங்களா அந்த ப்ளூ சட்டை, அவங்க ரிவ்யூலாம் கேட்டுட்டுலாம் வந்து படம் பார்க்காம இருக்கக்கூடாது சார். ரொம்ப நல்லா இருக்கும்.
சென்டிமெண்ட் சாமானா இப்போ தானே புரியுது அப்பாவோட அருமலா என்னன்னு.
கண்டிப்பா ஞாபகம் வந்துச்சு, அழுகே வந்துருச்சு.
குழந்தைங்க முக்கியமாக வந்து பார்க்கணும், அவங்க அப்பாவோட ஃபீலிங்ஸ் வந்து புரிஞ்சுப்பாங்க.
அப்பா செம்ம சீன், சென்டிமெண்ட் சீன் செம்மையா இருந்துச்சு.
சென்டிமெண்ட் செம்மையாக இருந்ததுங்க. ஆமாம் ஆமாம், அந்த அழுதுட்டேன், உண்மையில அழுதுட்டேன், நல்லா இருந்தது.
டாட்டர் டேட் ஃபீல் தான், எமோஷனல்.
சூப்பர் சார், படம் ரொம்ப சூப்பர். அஜித்துக்காக எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம்.
இது அஜித்தோட ஆக்டிங், அதுக்கு ஃபீலிங் எல்லாம் வெளிக்காட்டுற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி அப்பா எனக்கு கண்ணெல்லாம் கலங்குற மாதிரி செம்மையாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க எல்லாருமே.
ஓகே, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது சார். ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன பிசுறு கூட இல்லை சார். நான் வந்து யாருடைய ரசிகரும் கிடையாது, ஆனால் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த இந்த ப்ரீவியூலாம் போடுறாங்க பார்த்தீங்களா அந்த ப்ளூ சட்டை, அவங்க ரிவ்யூலாம் கேட்டுட்டுலாம் வந்து படம் பார்க்காம இருக்கக்கூடாது சார். ரொம்ப நல்லா இருக்கு படம்.
அப்பா சென்டிமெண்ட் செம்மண்ணா, இப்போ தானே புரியுது அப்பாவோட அருமலா என்னன்னு. எல்லாம் சூப்பர்ண்ணா. தலை மற்ற வரைக்கும் வேறு லெவல்ண்ணா.
அவுட்ஸ்டாண்டிங் எமோஷன்ஸ் வந்து ரொம்ப பிரமாதமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. விவேக விவேகத்தில் விட்டதெல்லாம் ஃபாதர் டாக்டருங்கிறது வந்து ரொம்ப பிரமாத சென்டிமெண்ட்டாக ஒய்ஃபு மேலேயும் பொண்ணு மேலேயும் கதையை வச்சுட்டு அவர் வந்துட்டு அதுக்குள்ளே வந்திருக்காரு உள்ளுக்குள்ளே ரொம்ப அழகாக. ஒரு பெரிய ஹீரோ இந்த அளவுக்கு பண்ணுவாருங்கிறது
ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைய எப்படி வளர்க்கணும், புருஷன் பொண்டாட்டினா எப்படி இருக்கணும், எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது.
ஃபாதர் கேரக்டர்
படம் நல்லா இருக்குங்க. ஃபேமிலி ஃபிலிமாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. I like. ஆமாம், அதை ரொம்ப
குழந்தைங்களை பற்றி ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. குழந்தைங்களை அவங்களாவே வளரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்கள வந்து நம்மளுடைய கருத்துக்களை அவங்க மேலே திணிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு, உண்மையான மாஸ்.
உண்மையான படம் ராஜா, நீடூழி வாழணும் அவர். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அஜித் ரொம்ப நீடூழி வாழணும். நல்ல படம்.
போதும், ரொம்ப சென்டி ஆயிட்டாங்க. பியூட்டிஃபுல் மூவிமா, பயங்கர சென்டியாக இருக்குது. பேரண்ட்ஸ் ஃபேமிலியோட வந்து பார்க்குறதுக்கு the best movie after a very long period this has come up. Message, the best message வந்து we should not force our kids. ஓகேங்களா? அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை அவங்க படிக்க விரும்பணும், அதை அல்ல அவங்க ஷைன் பண்ண விடணும். That is the foremost important advice which has been given to the parents. That's good.
Super. தலை எப்பவுமே mass.
It's an family film.
நல்லா இருக்கு, குடும்ப படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம் நான் கண்டிப்பாக. இது ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் Viswasam, ரொம்ப நல்லா இருக்கும்.
அஜித்துக்கு செம்ம மாசாக இருந்தது இந்த படம். வந்து அஜித்துக்கு வந்து வேற லெவல், அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கு இந்த படம் வந்துட்டு.
அதான் பதினெட்டு வயசுக்கு முன்னாடி இறந்து போகிற குழந்தைங்கள்லாம் வந்து நம்மளே சூசைட் பண்ணுற மாதிரி, நம்ம தான் சூசைடு தூண்டுற மாதிரி. பதினாமா ஏன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே தான் மெச்சூரிட்டி ஆகிறாங்க. அவங்க ஒரு தனி டிசிஷன் எடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் ஃபேமிலியோட ப்ரெஷரு, அவங்களுக்கு நடக்காத ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு பேரண்ட்ஸ் நினச்சிருப்பாங்க சின்ன வயசில். அதை வந்து இவங்கக்கிட்ட திணிக்கிறாங்க. இவங்ககிட்டயாவது கிடைக்குமா அப்படின்னு ஒரு காமனாகவே கேட்குற எல்லா ஃபேமிலிஸ் எல்லா பேரண்ட்ஸுக்கும் உண்டான ஒரு விஷயம் தான். அதை வந்து கொஞ்சம் பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. அந்த மாதிரி குழந்தைங்கன்னா பதினெட்டு வயசு வரைக்கும் என்ஜாய் பண்ணுறது. சில குழந்தைங்க படிக்கும், சில குழந்தைங்க படிக்காது, ஓகேங்களா? அதை வந்து இவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க.
Ajith என்ட்ரி.
இல்லை, நானும் நானும் என்னுடைய லைஃப்பில் என் டாட்டரை வந்து ரொம்ப ஃப்ரீடமாக விடாமல் பார்த்துருக்கேன். இதை இந்த படத்தை பார்த்து எனக்கும் அவங்கள ஃப்ரீலியாக ஃப்ரீயாக விடலாமே, இனிமேலாவது நம்ம நம்ம கண்ட்ரோலாக நம்ம அச்சீவ் பண்ணுறத வச்சு குழந்தைங்க திணிக்கக்கூடாது அப்படின்னு நான் ரொம்ப இந்த லெசன் லேர்ன் பண்ணுறேன் இந்த ஃபிலிம் பார்த்து.
ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க, நல்லா படம்.
படம் நல்லா இருந்தது ஆக்சுவலாக. அப்புறம் தலை நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் சென்டிமெண்ட் சீன் சூப்பராக இருந்தது, ஃபைட் சூப்பராக இருந்துச்சு. பழைய படத்தில் அந்த அஜித் மாதிரி நல்ல கம்பேக், விவேகம் மாதிரி இல்லை.
டைலாக்லாம் நல்லா பண்ணாங்க. அந்த டீ கடையில் இருக்கிற dialogue.
Fight sequence plus sentiment தான். ஆனால் அதில் ஃபைட்டு தான் நல்லா இருந்தது, எல்லாத்த விட அதுதான் நல்லா இருந்தது.
படம் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு ஃபேமிலியோட தாராளமாக வந்து சந்தோஷமாக படம் பார்த்துட்டு போகலாம், நல்லா இருக்கு.
ஆஃப்டர் லாங் டைம் ஒரு சென்டிமெண்டல் எமோஷ்னல் படம், ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் செம. கண்டிப்பாக வருவேன் நான். இது வந்து தேர்ட் டைம் பார்க்குறேன் படத்தை. செம்ம படம், இன்னொரு ஃபைவ் டைம்ஸ் கூட பார்க்கலாம்.
அஜித் சூப்பர் ஆக்டிங், அவ்வளோதான் சொல்ல முடியும். siva சூப்பர் டைரக்டர்னு மறுபடி மறுபடியும் ப்ரூவ் பண்ணிட்டாரு.
குழந்தைங்க பார்க்குற படம் தான் நல்லா இருக்கு.
தமிழகத்தினால ஒரு சிற சிறப்பு மிக்க படமாக அமைஞ்சிருக்கு சார்.
ரொம்ப நல்லா இருக்கு. அஜித் சூப்பராக நடிச்சிருக்கு.
அஜித் நல்லா நடிக்க வச்சிருக்காங்க. இத்தனை நடந்திருந்தாரு, அதில் நடிச்சிருக்காரு. இதில்
ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் நல்லா இல்லை, அதுக்கு மேலே செம்மையாக இருக்கு படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம் சார், நல்ல மூவி.
படம் செம்மையாக இருக்குதுல. படம் செம்ம
மாஸ் மாஸ்
சூப்பராக
படம் சூப்பர்ண்ணா, வேற லெவல்ண்ணா.
நல்லா இருந்துச்சு.
Very nice sir, worth to see.
நல்லா இருக்குண்ணா, சென்டிமெண்டலாக இருக்கு.
தலை சூப்பர், நல்ல படம்,
செம்மையாக இருக்கு.
நான் வேற லெவலில் இருக்குண்ணா.
ஃபேமிலியாக பார்க்கலாம்.
செம்மையாக பண்ணிட்டாரு, செம்ம சீன், செம்ம சீன்,
நல்லா வேற லெவல்.
Super super.
தலை தலை
நல்லா இருக்கு பாஸ்.